இன்றைக்கி இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம பச்சரிசி மாவு இந்த கப்பில் 4 கப்பு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெல்லம் பொடிச்சது ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கோம். சின்ன கப்பில் பாசி பருப்பு ஒரு கப்பு, அதை விட சின்ன கப்பில் வந்து நம்ம எள்ளு எடுத்து வச்சுருக்கோம் ஒரு கப்பு, ஒரு பிஞ்சு சால்ட்டு, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. இப்போ நம்ம கடாயை வச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த பாசி பருப்பை வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பாசி பருப்பை நம்ம கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும், பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய், கொப்பரை தேங்காய், அதை நம்ம வந்து துருவிட்டு எடுத்துருக்கோம், அதையும் நம்ம வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா எள்ளு பாருங்கள், கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து எடுத்துருக்கேன், அதையும் நம்ம வறுத்துக்கலாம். அதுவும் லேசாக பொரிஞ்சு வரும்போது நம்ம அதையும் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாவையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். மாவையும் நல்லா நம்ம வறுத்துட்டு, இது பச்சரிசி மாவு தான், நல்லா நைஸாக இருக்குது. இதை நீங்கள் வறுத்துட்டு இதையும் எடுத்து நம்ம வறுத்த ஐட்டம் எல்லாம் நம்ம சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த கடாயை வச்சுட்டு அதில் நம்ம இந்த வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்க வெல்லத்தை நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கலாம். இதில் அந்த வெள்ளை தண்ணியில் தான் நம்ம அந்த மாவை மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் நம்ம அந்த கப்லேயே நம்ம 5 கப்பு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். 5 கப் தண்ணி சேர்த்து நம்ம அந்த வெல்லத்தை கரையிற அளவுக்கு நம்ம விடலாம். அந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வரட்டும். அது கரைஞ்சி வந்த பிறகு நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கொழுக்கட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். Sweet பிடி கொழுக்கட்டைங்கிறதுனால வீட்டில் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், இது விரும்பி சாப்பிடுவாங்க. இது இன்னும் சாயந்தர நேரத்தில் சாப்பிடும்போது இன்னும் நமக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தெரியும். சீக்கிரமாக வீட்டில் அரிசி மாவு இருந்ததுன்னா சீக்கிரமாக எடுத்து சீக்கிரமாக நம்ம இதை செஞ்சு வீட்டில் எல்லாருமே சூடாக சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ கரைஞ்ச வெல்லத்தை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தூசி மண் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்ததை அதே கடாயை வச்சுட்டு நம்ம அந்த வெல்லம் தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணி கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ நம்ம இது கூட ஏலக்காய் பொடி, பிஞ்சு சால்ட் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, நம்ம மாவு, இந்த பாசிப்பருப்பு, எள், அதுக்கப்புறம் கொப்பரை தேங்காய், இந்த வறுத்து வச்சுருக்க ஐட்டம் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கலந்து விடலாம்.
நம்ம வந்து சிம்மில் தான் வச்சுருக்கோம். இப்போது ரொம்ப ஃப்ளேம் வந்து ஹையாக தேவையில்லை. சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ அதை எல்லாமே வறுத்த ஐட்டம் எல்லாமே போட்டு நம்ம கலந்து விடலாம். கலந்து விடும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு பக்குவமாக அந்த பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ நான் எல்லாமே கலந்து விட்டுட்டேன். பாருங்கள், எப்படியே பக்குவமாக கையில் ஒட்டாமல் தண்ணி ரொம்ப இல்லாமல் நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் இதனுடைய பக்குவம். இப்படி வரும்போது நம்ம இதை என்ன பண்ணணும், இதை எடுத்து லேசாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து லேசாக அந்த மாவில் நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பிடி கொழுக்கட்டை அப்படிங்கிறது வந்து நம்ம கையில் பிடிச்சு அதை வைக்கிறோம். அதுக்கு தான் அது பிடி கொழுக்கட்டைன்னு சொல்கிறாங்க. இனிப்பு பிடி கொழுக்கட்டை. பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு நம்ம கை பிடிக்கிற அளவுக்கு அந்த சைஸ் எடுத்துக்கிட்டு அப்படி பிடிக்கிறோம். பிடிக்கும்போது கரெக்டாக பாருங்கள், நம்ம அந்த கையோடைய அச்சு அதில் அப்படியே வருது பாருங்கள். இது பிடி கொழுக்கட்டை. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த மாவெல்லாம் நம்ம பிடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பிடி கொழுக்கட்டை இப்படி பிடிச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லி பாத்திரத்தை தண்ணி வச்சுட்டு நம்ம இட்லி எப்படி வேக வச்சு எடுப்போமோ அதே மாதிரி இட்லி பாத்திரத்தை தண்ணி வச்சுட்டு மேலே ஒரு தட்டு நம்ம வச்சுட்டு அந்த தட்டில் நம்ம இந்த பிடிச்சு வச்சுருக்க கொழுக்கட்டையை எடுத்து அதில் வச்சு வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம். வேக வச்சு நம்ம பாருங்கள், எல்லாம் பிடிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம எல்லா கொழுக்கட்டையும் நம்ம அதில் வைக்கிறோம். ரெண்டு ரெண்டாக அதில் வச்சிடுறோம். வச்சுட்டு நம்ம வேக விடணும். எப்படியும் இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது ஆகும். ஏன்னா அந்த மாவு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வெல்லம் அந்த பாகு தண்ணியில் போட்டு நம்ம கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கோம். கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். இருந்தாலும் இன்னும் நல்லா அது வெந்து வரும்போது நமக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெந்துருச்சு. நல்லா இனிப்பு கொழுக்கட்டை அந்த வாசனை வருது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு இனிப்பு. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா நம்ம Happy Traditional சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.